உங்களுக்கு என் மேல உண்மையான அன்பும் அக்கறையும் இருந்திருந்தா இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்சிருக்க மாட்டீங்க. நீங்க எங்க கிட்ட அன்பா நடந்துகிட்டது, பேசினது, பழகுனது எல்லாம் நடிப்பு தானே? உங்களை பார்க்கவே எனக்கு சுத்தமா பிடிக்கலப்பா. தயவு செஞ்சு போயிடுங்க. உங்களை அப்பான்னு சொல்றதுக்கே எனக்கு அவமானமா இருக்கு, அவ்வளவு அசிங்கமா இருக்கு.
என் புள்ள வாழ்க்கையை நாசமாக்கிட்டியடா பாவி. முதல்ல இங்கிருந்து போயிடு. என் மூஞ்சிலே முழிக்காத, போயிடு.
மாமா, நீங்க ரூம்க்கு போங்க மாமா.
மேகா.
எதுக்கு மேகா ரூம்க்கு போக சொல்ற? இனிமே இவருக்கு இந்த வீட்டுல என்ன இருக்கு? வெளியே போக சொல்லு.
அத்தை, வாசு மாமா செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துதான் வந்திருக்காரு. அவரை வெளிய போக சொன்னா எங்க போவாரு?
மேகா, அவர் எங்கேயோ போய் தொலையட்டும். ஆனா இவர் இந்த வீட்லயே இருக்க கூடாது மேகா.
அத்தை, நீங்க ரொம்ப எமோஷனலா இருக்கீங்க. மாமாவ ஜோதி தான் பேசி மயக்கிருப்பா. இனிமே அவர் ஜோதிய ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாரு. போங்க.
அம்மா, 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 என் வாழ்க்கையே போச்சேம்மா. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா ஆகாஷ் வீட்ல எப்படிம்மா என்னை ஏத்துக்குவாங்க சொல்லுமா?
ஆர்த்தி, அழாத. ஒரு பொறுப்பில்லாத அப்பாவுக்கு புள்ளையா பிறந்தா நாம இப்படிதான் வேதனைப்பட்டாகணும். இந்த ஆள் இன்னும் என்னெல்லாம் அசிங்கப்படுத்த போறான், எவ்வளோ அவமானப்படுத்த போறான்னு எனக்கு ஒன்றும் புரியல.
அண்ணே, ஜோதி கூட அப்பா அஃபேர்ல இருக்கிற விஷயம் ஆகாஷ் வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன கல்யாணம் பண்ணிப்பாங்களாமே?